வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளி வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சமையல் தானே நான் பார்த்துக்கிறேன் அத்தை, எந்த விதமான கவலையும் இல்லைன்னு சொல்லி பேச்சியம்மாட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வெந்நீரே வைக்க தெரியாது, இதில் எப்படிரா வந்து சமையல் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம வேலன். ஒருவேளை சமையல்லாம் கற்றுப்பாங்களோ, இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏமா வள்ளி இதெல்லாம் உனக்கு வேணாமா, சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்தையா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க வேலனோட அப்பா. சமையல் தானே மாமா, இதெல்லாம் ஒரு விஷயமா, யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு வேலன் என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கான். நான் எனக்கு பிச்சு உதறிடுறேன், யாரும் இத்தனை நாள் வரைக்கும் இந்த அளவு டேஸ்ட்டாக வந்து சாப்பாடு வந்து சாப்பிடாத அளவுக்கு சூப்பராக வந்து தூள் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ரெடி ஆகிறதுக்காக வந்து போகிறாங்க. உடனே வந்து என்ன மேடம் என்னாச்சு, சமையல்லாம் உங்களுக்கு தெரியுமா, இட்லி எந்த ஷேப்பில் இருக்குன்னாவும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, யாருக்கா தெரியும், எல்லாத்தையும் நீ பார்த்துக்க. என்னது நானா, என்ன மேடம் சொல்கிறீங்க, போய் வெளியிலேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துரு, நான் சமைச்ச மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணிடுறேன். யாராவது கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்துட்டா, டேய் அதுக்குள்ளே நீ வேகமாக போய் வாங்கிட்டு வந்துடுறா, அதை விட்டால் உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லும்போது, சரி மேடம் நான் ஏதாவது பண்ணி பர்ஃபார்ம் பண்ணிடுறேன், நான் ரெடி ஆகிட்டு வரத்துக்குள்ளே வந்து சாப்பாடெலாம் எல்லாம் வச்சிடணும், நான் வந்து நீ வாங்கிட்டு வர்ற சாப்பாடை அப்படியே வந்து வச்சிருவேன் பாத்திரத்தில் ஊற்றி, அதுதான் என்னோடய வேலை, பார்த்துக்கடா வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகும்போது, என்ன மேடம் நீங்கள் இந்த விஷயத்தில் மாட்டினா பரவாயில்ல, என்னையும் உங்கள் கூட வந்து சேர்ந்து வந்து மாட்டி விட பார்க்குறீங்க, இது எல்லாத்தையும் வந்து ராஜாக்களி வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. என்னது இவ்வளோ அன்பா பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்தை வந்து நம்ம வீடியோ எடுத்து ரஞ்சித்துக்கு அனுப்பிச்சி வச்சா ஒரு 50,000 காசு வந்து கிடைக்குன்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துடுறாங்க நம்ம ஆனந்தி. அவங்க வந்து என்ன மாமா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வாங்க கப்போர்டெல்லாம் நவுத்த வேண்டியது இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் நீங்கள் வந்தால் மட்டும்தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதெல்லாம் என்னால் முடியாது, நான் இந்த வீட்டோட மாப்பிள்ளை, என்கிட்ட வந்து வேலை வந்து சொல்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ நான் அக்கா கிட்ட வேறு ஏதோ உங்களை பற்றி விஷயம்லாம் போட்டு விட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் தாயே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து வராங்க. வந்தோன்னே அப்படியே ட்ரெஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மடித்து வைங்கிற மாதிரி சொல்கிறப்ப விடிய ஆதாரத்தை வந்து எடுத்துடுறாங்க போல இருக்குது. அந்த இடத்துல நம்ம ஆனந்தி வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வந்து இந்த விஷயத்தை எதுவும் தெரியாமல் வந்து ரஞ்சித்துக்கு வந்து கால் பண்ணி, நான் இது மாதிரி வள்ளியும் வேலனும் நெருக்கமாக இருக்கிற வீடியோலாம் வந்து அனுப்பிச்சி வச்சுருக்கேன், நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ரத்னவேல்கிட்ட வந்து காட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு மரியாதை கூடும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் பிரித்து வச்சுருவாங்க. இன்னொன்று நீங்கள் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிடலாம். அதே மாதிரி என் அக்கௌண்ட் நம்பரை அனுப்பிச்சி வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் பணம் காசு மட்டும் போட்டிருக்கேங்கிற மாதிரி காமெடியாக வந்து ராஜா கிளி மாதிரி கேட்டோன்னே சரியா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சோன்னே அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு பாட்டு சாங் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. என்னையா இதுக்காக தான் ஃபோன் பண்ணியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. வேலனும் ஆனந்தியும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. மாமா இப்போ இந்த வேலையெல்லாம் நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரா, வீட்டுக்குள்ளேயே வந்து சதி திட்டமா, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வேலன் மாட்டுக்கு சாப்பாடுலாம் வந்து வாங்கிட்டு வந்து கிச்சனில் வந்து வச்சுட்டாங்க. ஒரு பக்கம் வேலன் மாட்டுக்கும் வந்து குளிக்கிறதுக்காக வந்து ரூம்குள்ளே போயிட்டு துண்டு எடுத்துகிட்டு போக மறந்துட்டாங்க போல.
மேடம் துண்டு வேணும், யாராவது வந்து எடுத்து கொடுக்குறீங்களான்னு சொல்லி கற்று கத்துன்னு கத்துனோன்னே, ஏமா வள்ளி அவன் தான் வந்து துண்டு இல்லைன்னு சொல்கிறான்ல, நீ போய் கொடுத்துருவாமான்னோன்னே அப்படியே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல போனோன்னே வந்து ரொமான்டிக்காக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது மாதிரி நான் உனக்கு துண்டு எடுத்து கொடுக்கணும்னு ரொம்ப தான் ஆசையா? அப்படியெல்லாம் இல்லை மேடம், மறந்துட்டேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணுவ, நான் இப்போ உன்கிட்ட வந்து துண்டை வந்து கொடுத்தோன்னே என் கையை பிடிச்சி ரூம்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போவ, இதானே உன்னோட திட்டம். மேடம் இப்படியெல்லாம் உங்களுக்கு ஆசையெல்லாம் இருக்கா, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, வேணும்னா நீயே வந்து துண்டு எடுத்துக்கன்னு சொல்லி வெளியில் வந்து வச்சுட்டு போகலான்னு பார்க்குறப்ப வள்ளியை வந்து அப்படியே ரூம்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க மட்டும் சிரிச்சுட்டு வெளில வராங்க. இது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க ராஜாக்களி. அப்படியே வந்து சமயக்கட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மேடையில் உட்காந்துட்டு கேரட்டை வந்து க்யூட்டாக அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம வேலன். என்ன மேடம் நீங்கள் மாட்டுக்கும் கேரட் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, கேரட் ரொம்ப நல்ல விஷயம் தானே, சாப்பிட்லாம் சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சமையல்லாம் பண்ணிட்டீங்களா? அதான் நீ வாங்கிட்டு வந்தியே, அது எல்லாத்தையும் வந்து டப்பாவில் வந்து ஊற்றி வச்சாச்சு, இதுக்கு மேலே சமைக்கணுமா, இதுவே வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே நான் வந்தேன் சரி, வீட்டில் இருக்கிற வேறு யாரும் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்கிறீங்க, இதுவும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான் மேடம், இறங்குங்க மேடம், அதுவும் சமயக்கட்டில் இது மாதிரி கவுண்டர் டாப் மேலேயா வந்து உட்காருவீங்க சமையல் மேடையில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏன் உட்காரக்கூடாதா, அப்போனா நீயே வந்து இறக்கி விடு பார்ப்போம்னு சொல்லி ரெண்டு கையும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து தூக்குறாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அலப்பறை பண்ணாமல் கொஞ்சம் அமைதியாக இறங்குங்க மேடம்னு அப்படியே வந்து இறங்குறாங்க. ஒரு பக்கம் ரத்னவேல் மாட்டுக்கும் வந்து ஏதோ வெளியில் வந்து போகிறதுக்காக வந்து இறங்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஜலதோஷம் பிடிச்சிருக்கு போல இருக்குது. ஏங்க முக்கியமான ஒரு ஃபைலை வந்து கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் வேலன் வந்து இன்றைக்கி நீங்கள் ஒரு முக்கியமான அசோசியேஷன் மீட்டிங்க்கு வந்து போகணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல, என்ன ஏதுன்னு பார்த்துக்கங்கன்னு. ஆமாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, போகலன்னா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் கரெக்டு தான், வேலன் இருக்கிறது உங்களுக்கு உறுதுணையாக தானே இருக்குங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வேதநாயகி. என்னடா வேலன் மேலேயும் மரியாதை வச்சுருக்கான் ரத்தினவேலு, ஜானகி மேலேயும் மரியாதை வச்சுருக்கான், போக போக பார்த்தா இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாமாவுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி எனக்கு சமையல் வந்து அசத்த போகிறேன், இந்த மாதிரி ஒரு சமையலை சாப்பிட்டா போதும் கிட்டவே வராதுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. ஒரு வேளை இவ சாப்பாடை சாப்பிட்டு பழையபடி இவன் வந்து மாறிடுவானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம வேதநாயகி. அந்த இடத்துல சாப்பாடெலாம் வந்து எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து ஆனந்தி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறீங்க, ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பாடு வந்து வைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டான்னு சொல்லி ஆனந்தி வந்து கண்ணாப்பினான்னு திட்டினோன்னே, சாரி ஆனந்தி, எதுவும் அம்மா கிட்டலாம் எதுவும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் மட்டும் தான் நடிப்பீங்களா, ஏன் நான்லாம் நடிக்க மாட்டேனா, எப்படி இருந்துச்சு என்னோட நடிப்பு அப்படின்னு சொல்லும்போது, போதும் போதுமா, நீ ஒரு பங்கு வந்து உன்னோட ஏதாவது தட்டு டம்ளர் எல்லாம் எடுத்துகிட்டு வரணுன்னே அப்படியே வந்து எல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க. எல்லாருக்கும் இட்லி பொங்கல் பூரி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னு வந்து என்னது சமையல் வந்து சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி முத்தையா வந்து செமையாக வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காப்புல. இத்தனை நாள் வரைக்கும் இந்த வீட்டில் இவ்வளோ சூப்பராக வந்து சாப்பிட்டதே இல்லைன்னொன்னே அதே மாதிரி மூத்த அக்கா இருக்காங்களே, வேலனோட மூத்த அக்கா, அவங்களும் வந்து சொல்கிறாங்க உனக்கு சமைக்கலாம் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராஜாக்கிளி வந்து லைட்டாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக அற்புதமாக இருக்குது, நீ இப்படி சமைப்பேன்னு எதிரே பார்க்கலாமா? ஆனால் இந்த விஷயத்தை நான் எங்கேயோ வந்து சாப்பிட்ருக்கேனே இந்த சாப்பாடெல்லாம், ஆனால் எந்த இடத்துல இருந்தால் என்னால் யூகிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உரையேற ஆரம்பிச்சிருது நம்ம வேலனுக்கு. உண்மையெல்லாம் மாமா கண்டுபிடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க.